சுருக்கமாக சொல்லணும்னா எல்லாரும் பாஷா எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி ஒரு கூலி பாஷாவை பார்க்கலான்னு நினச்சிருப்பாங்க. அல்லது அண்ணாமலையில் எப்படி பால்காரர் வந்தாரோ அது மாதிரி ஒரு அண்ணாமலை பார்க்கலான்னு நினச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் கூலி தேவா இல்லை. இன்னும் சொல்லப்போனால் தளபதியில் மம்முட்டி தேவாவாக வருவார். அந்த மாதிரியான தேவாவா கூட ரஜினி இல்லைங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் அந்த மாதிரி எதிர்பார்ப்பெல்லாம் இந்த படத்தில் வச்சுக்காதீங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் வெட்டு, குத்து, ரத்த களரி, மது, அது புகை பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை படம் முழுக்க 90% ஆக்கிரமிச்சிருக்குது. படத்தை பற்றி சுருக்கமாக சொல்கிறதுனா, மது அருந்தக்கூடாது, மது உடல் நலத்துக்கு தீங்கானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிரச்சாரம் பண்ணிட்டு மது அருந்துவது எவ்வளவு சுவையாக இருக்கும் அப்படின்னு சுவை கூட்டி சொல்லி அது மது அருந்தக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரியும், வன்முறைகள்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி வன்முறை காட்சிகளை நிறைச்சி வைக்கிற ஒரு விஷயமாகவும்.